அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஹியூமன் பாடியில் எலும்புகள், மூட்டுகள் நிறைய இருக்குங்க. இல்லை ஏதாவது பெயின் இன்ஃப்ளமேஷன் வந்தது அப்படின்னா டெண்டினைட்டிஸ், புர்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். நம்ம பாடியில் மூட்டுகள் தோறும் புர்ஷே, டெண்டன் அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. புர்ஷே அப்படிங்கிறது நம்ம மூட்டு பகுதிகளை சுற்றி பஞ்சு போன்ற மெத்தை போன்ற ஒரு அமைப்பு. டெண்டன் அப்படிங்கிறது தசை நார்கள், நம்ம எலும்புகளையும் நம்ம தசை பகுதியையும் இணைக்கிறது. நம்ம எலும்புகளை வந்து நம்ம அசைக்கிறதுக்காக தசைகளோடு சேர்த்து இணைக்கிற தசை நார்கள். தசை நார்கள் சேதமடைஞ்சாலோ ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் இந்த மாதிரி டேர் ஆச்சு அப்படின்னா டெண்டினிட்டிஸ்னு சொல்லுவோம். இதே வந்து அந்த புர்சே பஞ்சு போல், அதாவது நம்ம எலும்பு மூட்டுகளை பாதுகாக்கக்கூடிய அந்த பகுதியில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் வந்தது அப்படின்னா அந்த புர்சிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். பாதிப்பு வரும்போது இந்த மாதிரி ஃப்ளூயிட் ஃபார்ம் ஆகி ஸ்வெல்லிங் ஆகும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு என்றும் இணைந்திருங்கள் Aumyogam. நன்றி, வணக்கம்.